கல்வி, அதை பற்றி தான் படிக்க போகிறோம். படிக்க போகிறோங்கிறத விட நாம் வந்து அதை பற்றின ஒரு மோட்டிவேஷனாக வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு ஒரு சிறு கதையோடு வந்திருக்கேன். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. இந்த உலகத்துல கல்வியை விட ஒரு பெரிய செல்வம் வந்து இருக்கவே முடியாது அப்படிங்கிறது தான். என்னதான் எத்தனை சொத்துக்கள், எத்தனை பணம் காசு இருந்தாலும் அழிக்க முடியாத செல்வம் வந்து ஒன்னே ஒன்று கல்வி மட்டும்தான். மற்ற நம்ம கிட்ட இருக்கிற எல்லா செல்வமுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மழை அடிச்சதுனாலே வந்து மொத்தமாக போயிடும். எவ்வளோ பேர் ஒத்துக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து லைக் போடுங்க. நெக்ஸ்ட் ஒரு சிறுகதை நம்ம பார்த்துடலாமா? நல்லத்தாங்காள் அப்படிங்கிற ஒரு பெண் வந்திருக்கா. நல்லா வந்து படிக்கிற பொண்ணு. நல்லத்தாங்காள் வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு படிச்சு முடிச்சதுமே அவளுக்கு நிறைய வந்து படிக்கணும்னு ஆசை. ஆனால் அவங்களுடைய பெற்றோர்கள் பார்த்தீங்கன்னா அவளுக்கு வந்து திருமணம் செஞ்சு வச்சிடுறாங்க. திருமணம் செஞ்சு அந்த கணவனும் பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஒரு வேலையுமே வந்து அவருக்கு கிடையாது. அவர் வந்து பத்தாவது படிச்சதா சொல்லி திருமணம் பண்றாங்க நல்லத்தாங்கால. ஆனா வந்து அந்த கணவர் வந்து பள்ளிக்கூடத்து பக்கமே ஒதுங்கினது இல்லை. நல்லத்தாங்காளுக்கு வந்து நிறைய வந்து வறுமை, பசி, பட்டினி எல்லாமே இருக்கு. இது வந்து திருமணத்துக்கு அப்புறம் தெரிஞ்சதுனால நல்லத்தாங்காளினுடைய பெற்றோர்கள் நம்மளாலதான் வந்து இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி நல்லத்தாங்காளுக்கு வந்து நிறைய பொருள் உதவிகளும் தானியங்களும் எல்லாமே வந்து கொடுக்குறாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா நல்லத்தாங்காளினுடைய கணவர் வந்து நல்லத்தாங்காள்கிட்ட இருந்து நிறைய வீட்டுல இருந்து பொருள், பொண்ணு, நகையில வரங்காட்டி நல்லத்தாங்காளை வந்து ரொம்பவே வந்து பத்திரமா பாத்துக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நல்லத்தாங்காளுக்குமே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு குழந்தைகள் வந்து ஆயிருது. ஆஹ் ஒரு லெவலுக்கு மேல நல்லத்தாங்காளினுடைய பெற்றோர்கள்னாலையும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பொருள் உதவி வந்து பண்ண முடியல. ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து வயதானவர்கள். நல்லத்தாங்காளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ரொம்பவே வந்து கஷ்டமா இருக்கு. அவளுக்கு படிக்கணுங்கிற அப்படிங்கிற ஆசை வந்து ஆழமா இருந்துட்டே இருக்குது. ஆஹ் தன்னுடைய பெற்றோர்கள் கிட்ட கேட்கிறா. சரி, நம்ம ஏதாவது முடிஞ்ச உதவி பண்றோம்னு சொல்லி கொஞ்சமா வந்து பணம் கொடுக்குறாங்க. நல்லத்தாங்காள் வந்து அவங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் கல்லூரியில பாத்தீங்கன்னா வந்து டீச்சர் ட்ரைனிங் அந்த கோர்ஸ் வந்து எடுத்து படிக்கிறாங்க. எடுத்து படிச்சதுக்கு அப்புறமா ஒரு வருடம் கழிச்சு ஒரு ஐநூறு ரூபாய் சம்பளத்துக்கு வந்து நல்லத்தாங்காள் வந்து ஒரு தனியார் பள்ளிக்கு வேலைக்கு போறாங்க. அங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பட்டப்படிப்பு படிச்சங்காட்டி நல்லத்தாங்கால வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து அடிமை மாதிரி நடத்துறாங்க. டீ கிளாஸு, அவங்க சாப்பிட்ட தட்டு எடுத்து வைக்கிறது, அந்த மாதிரி வேலைகள், பெல் அடிக்கிறது, அந்த மாதிரி எல்லா வேலைகளையுமே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நல்லத்தாங்காள் வந்து ஆஹ் இப்படி நடந்ததுமே வந்து அவ பட்டப்படிப்பு படிக்கணும்னு நினைச்சு மறுபடியும் பெற்றோர்கள் கிட்ட போய் கேட்கிறா. மறுபடியும் வந்து அவங்க கிட்ட இருந்த காடு, தோட்டம் இது எல்லாமே விற்று பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பணம் வந்து கொடுக்குறாங்க. அதை வச்சு நல்லத்தாங்காள் வந்து பட்டப்படிப்பு வந்து முடிக்கிறா. அவ பட்டப்படிப்பு முடிச்சதையுமே மறுபடியும் ஒரு தனியார் பள்ளிக்கு வந்து வேலைக்கு போறா. அங்க அவளுக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஏன்னா வந்து மற்ற ஆசிரியர்கள் மாதிரி இவளும் பட்டப்படிப்பு முடிச்சங்காட்டி ஏற்கனவே இருந்த ஸ்கூல்ல இருந்த மாதிரி அவளுக்கு எந்த விதமான அவமானங்களும் வந்து நடக்கல. அவ படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அப்படியே வந்து முதுகலை படிக்கணும்னு நினைக்கிறா. அந்த மாதிரி ஒரு முனைவர் பட்டம் வரைக்கும் அவ வந்து அப்படியே ஒரு படிப்படியா வந்து முன்னேறி போயிட்டே இருக்கா. அப்போ அந்த ஊர்ல இருந்த எல்லாருமே வந்து வறுமையினால அவளை பத்தி ஏளனமா வந்து பேசின எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அவளை வந்து ரொம்பவே வந்து புகழ்ந்து பேசுறாங்க. அதுக்கு அடுத்ததுல இருந்து வரக்கூடிய எல்லாருமே வந்து நாங்களும் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு அத்தியாயத்தை வந்து நல்லத்தாங்காள் வந்து உருவாக்குறா. இது எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கும்போது நல்லத்தாங்காளுக்கும் அவருடைய கணவருக்கும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வருது. ஏன்னா நல்லத்தாங்காளுடைய கணவர் வந்து வேலைக்கே போகாம வீட்லயே இருக்கிறான். நல்லத்தாங்காள் வந்து போய் வேலைக்கு போய் காசு சம்பாரிச்சுட்டு வரும்போது அந்த கணவருக்கு வந்து ஒரு ஈகோ வந்து ஸ்டார்ட் ஆகுது. நீ பள்ளிக்கூடத்துல வந்து பாடம் நடத்துற மாதிரியே இங்கேயும் வந்து பண்ணிட்டு இருக்கிற, நீ வந்து வேலைக்கு போறத வந்து நிறுத்து அப்படின்னு சொல்றான். நல்லத்தாங்காள் வந்து நிறைய வந்து போராடி பாக்குறா. ஏன்னா இந்த படிப்புக்காக அவ எக்கச்சக்கமான அவமானங்கள் எல்லாமே வந்து வேதனைகள் எல்லாம் தாண்டி வந்திருக்கா. அவளும் அவருடைய கணவர்கிட்ட என்னெல்லாமே சொல்லி பாக்குறா. ஆனா அவருடைய கணவர் வந்து எதுவுமே வந்து கேட்கல. உடனே நல்லத்தாங்காளும் வந்து அந்த கணவர்கிட்ட பேசி புரிய வைக்க முயற்சி பண்றா. அந்த கணவர் வந்து எப்பவுமே செவி சாய்க்கவே இல்லைன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருக்காங்க. நெக்ஸ்ட் கணவர் வந்து டெய்லியும் நல்லத்தாங்கால வந்து போட்டு அடிக்கிறது, துன்புறுத்துறது, இந்த மாதிரி எல்லாமே வந்து பண்ண ஆரம்பிக்கிறான். ஒரு கட்டத்துக்கு மேல நல்லத்தாங்காள் வந்து பாத்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியேறிடுறா. அந்த கணவர் வந்து இரண்டாவது திருமணம் வந்து செஞ்சுட்டு நல்லத்தாங்காளை விட்டுட்டு போயிடுறான். அப்போ இவகிட்ட இருந்த அந்த படிப்பு தான் வந்து அவளை வந்து காப்பாத்துச்சு. அவ வந்து அந்த படிப்பை வச்சு அவளுடைய இரண்டு பெண் குழந்தைகளுமே வந்து நல்லா படிக்க வைக்கிறா. ஆஹ் அந்த ரெண்டு பெண் குழந்தைகளும் ஒரு பெண் குழந்தை வந்து டாக்டராகவும் இன்னொரு பெண் குழந்தை வந்து ஆஹ் வக்கீலாவும் வந்து வராங்க. அவ வந்து ஆசிரியர் பணியை தொடர்ந்து வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கா. அந்த சூழ்நிலையில அந்த கணவரை வந்து ஒரு நாள் மீட் பண்றா. அந்த கணவர் வந்து ஆஹ் இரண்டாவது திருமணம் பண்ணிக்கிட்டாரு இல்லையா, அந்த திருமணம் பண்ண பெண் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஆஹ் பணக்கார வீட்டு பெண். அந்த கணவர் வந்து அந்த கணவரை வந்து பாத்தீங்கன்னா நல்லத்தாங்களுடைய முன்னாள் கணவரை வந்து அந்த பெண் வந்து அடிமை மாதிரி நடத்துறா. கார் துடைக்கிறது அந்த வேலையெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. உடனே நல்லத்தாங்காள் வந்து ஆஹ் பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போயிடுறா. நல்லத்தாங்காளை விட்டுட்டு வேற ஒரு திருமணம் செஞ்ச அந்த கணவருக்கு வந்து இது ஒரு சரியான அடி. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்மளுடைய கல்வி அப்படிங்கிற ஒரு செல்வம் மட்டும்தான் வந்து என்னைக்குமே வந்து அழியாம இருக்கும். அந்த கல்விங்கிற செல்வத்தை நம்ம வந்து ஆஹ் கண்டிப்பா வந்து என்னதான் ஒரு தடங்கல் வந்தாலும் அதைய வந்து நம்ம வந்து கண்டிப்பா வந்து ஆஹ் படிச்சிடணும் அப்படிங்கிறத இந்த கதையோட ஒரு மாறல். நம்மளுக்கு கல்வி அப்படிங்கிறது கேட்ட உடனே கிடைக்கிறது இல்லை, கேட்காமையே கிடைக்கும். அதை நம்ம கரெக்டாக வந்து பயன்படுத்திக்கணும். கண்டிப்பா நீங்களும் இந்த சிறுகதையை ஒரு மாறலா எடுத்துக்கோங்க. என்ன வறுமையில் இருந்தாலும் கண்டிப்பா வந்து கல்வியை நீங்க வந்து கத்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு என்னைக்குமே வந்து ஒரு சிறந்த கை துணையாகவும் உறுதுணையாகவும் வந்து இருக்கும். உங்களுடைய கை தான் உங்களுக்கு உதவி. அந்த மாதிரி நம்ம கையில் பத்து ரூபாய் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து உதவியாக இருக்கும். எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு நல்லா படிங்க. கல்வி அப்படிங்கிறது ஒரு எல்லையற்றது, அள்ள அள்ள குறையாத அக்ஷய பாத்திரம் மாதிரி. ஸோ எல்லாருமே நல்லா உங்களுடைய கனவுகளை நோக்கி படிங்க. இதுதான் இந்த மாரல் ஆஃப் the story. இப்போ நம்ம எல்லாருமே வந்து நம்மளுடைய கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ணலாம். ஹாய் சொல்ல சொல்லியிருக்கீங்க, ஹாய். இப்போ லைவ் பார்த்துட்டு இருக்கிற எல்லாருமே நம்மளுடைய கார்டன் ட்ரிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த சிறுகதைகள் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. அன்டில் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் எந்த மாதிரியான சிறு கதைகளெல்லாம் எந்த தலைப்புகளெல்லாம் பற்றி பேசலாம் அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்க. கண்டிப்பாக அந்தந்த தலைப்புகளை வச்சு நம்ம வந்து ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்டோரிஸ் வந்து பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு லைவ் வந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாய் சொல்ல சொல்லியிருந்தீங்க, ஹாய். நெக்ஸ்ட் ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா அப்படின்னா கமெண்ட் வந்து போடுங்க, நான் வந்து கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எந்த விதமான கமெண்ட்ஸ் இல்லைன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைவ் வந்த எல்லாருமே நம்ம கார்டன் ட்ரிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நாளைக்கு ஒரு லைவ்ல வந்து மீட் பண்ணலாம். அதே மாதிரி தொடர்ந்து நம்மளுடைய கார்டனிங் வீடியோஸையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.